Good morning yummy home. இன்றைக்கி ஒரு ரெசிபி குழம்பு வகை. இது என்னென்னா பூண்டு குழம்பு. பூண்டு, சின்ன வெங்காயம், தக்காளி, கொஞ்சம் பெரிய வெங்காயம் எல்லாம் சேர்த்து இன்றைக்கி பூண்டு குழம்பு செய்கிறோம். அதுக்கான ரெசிபி இது. தேவையான அளவு பூண்டு, வெங்காயம், தக்காளி எல்லாம் எடுத்துக்கோங்க. ஒரு கடாயில் கடுகு, உளுந்து போட்டு அது கூட வந்து வெங்கா வெந்தயம் நல்லாவே வந்து வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா பூண்டு குழம்புக்கு வெந்தயம் நல்லாயிருக்கும். ஸோ வெந்தயம் போட்டு கருவேப்பிலை போட்டு தாளித்ததுக்கப்புறமா வெங்காயம், பூண்டு, சின்ன வெங்காயம் இது எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் நேரம் வதக்குனதுக்கப்புறமா தக்காளி அதையும் ஆட் பண்ணி அது கூட கல் உப்பு போட்டிங்கன்னா சீக்கிரமாக வெந்துடும். போட்டு நல்லா வந்து வதக்கிக்கோங்க. வதக்குனதுக்கப்புறம் தேவையான அளவு மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள் இது மூணும் சேர்த்து வந்து நல்லா அது கொஞ்சம் நேரம் வதங்கினதுக்கப்புறமா புளி ஊற வச்சுக்கோங்க. புளி வந்து உங்களோட புளிப்புக்கு தகுந்த மாதிரி ஊற வச்சு அதை வந்து அது கூட வந்து சேர்த்துக்கோங்க. அது கொஞ்சம் நேரம் வந்து நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிக்கிறதுக்காக மூடி போட்டு கொஞ்சம் நேரம் அதை வந்து கொதிக்க வச்சு இறக்குனீங்க அப்படின்னா உங்களுக்கான அந்த பூண்டு குழம்பு வந்து ரெடி ஆயிரும். அது இங்கே சாதத்தில் சாப்பிடும்போது நல்ல டேஸ்டியாக இருக்கும்.